வீடு கட்டும் பொழுது வீடுக்கு எந்த மாதிரியான பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்டிருந்தீங்க. பொதுவா உங்களுடைய வீட்டுக்கு நீங்க பெயிண்ட் அடிக்கணும்னா நான் சொல்லக்கூடிய சில விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. உங்க வீட்டினுடைய தரைத்தளம் எப்பொழுதும் டார்க்கா இருக்கின்ற பட்சத்தில் உங்க வீட்டினுடைய சுவரினுடைய பெயிண்டோடைய அளவை நீங்க மைல்டா தான், அதாவது லைட் கலரா அடிக்கிறது தான் சிறப்பு. எப்படி ஒரு மனிதன் பேண்ட் டார்க்கா போடும்பொழுது ஷர்ட் லைட்டா போடுறாங்களோ அதே போல வீட்டினுடைய அமைப்பையும் நாம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம்னா தான் நமக்கு நல்ல பலன்கள் இருக்கும். எக்காரணத்தை முன்னிட்டும் சுவற்றினுடைய நிறமும் அதே போல டைல்ஸோடைய நிறமும் தரையினுடைய நிறமும் ஒன்றாக இருக்கும்படி இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் அந்த வீட்டில் திருமண வாழ்வு சிறக்காது. ஆகையினால் என்னை பொறுத்த மட்டில் ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளம் பன்னீர் ரோஜா நிறத்தை நான் நிறைய ரெஃபர் பண்ணுவேன். அதற்கு அடுத்தபடியா மஞ்சள் நிறத்தை நான் ரெஃபர் பண்ணுவேன். அதே போல சந்தன நிறத்துல அதுல மெரூன் எல்லோ இந்த காம்பினேஷன்ல பார்டர் டிசைன்ஸ் நீங்க கொடுக்கும் பொழுது உங்க வீடு பார்ப்பதற்கே பல மங்களகரமான நிலையில இருக்கும். ஆகையினால் தரையை வந்து டார்க் கலரையும் சுற்றுச்சுவர்களை அனைத்தையுமே லைட் கலர்லையும் நீங்க பெயிண்ட் அடிக்கிறது உங்க வீட்டினுடைய அமைப்பை, குறிப்பா வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.